வணக்கம். இன்னைக்கு நம்மளோட ஆழமான பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம்.
வணக்கம்.
இன்னைக்கு நாம கையில் எடுத்திருக்கிறது வந்து சுவாமி சித்பவானந்தர் எழுதின தினசரி தியானம் புத்தகம். அதுல நவம்பர் ஆறாம் தேதிக்கான ஒரு சிந்தனை. அதைத்தான் கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி அது.
இது ஆரம்பிக்கும் போதே ஒரு ஒரு மாதிரி ஷார்ப்பான கேள்வியோட ஆரம்பிக்குது. நீ ஏழையா அப்படின்னு சட்டுன்னு நம்மளை நிறுத்தி யோசிக்க வைக்குதுல்ல?
கண்டிப்பா. நம்மள பத்தி, நம்ம நிலைமைய பத்தி ஒரு கேள்வி.
ஆமா. சோ இன்னைக்கு நாம வந்து பொதுவா ஏழ்மை செல்வம் பத்தி நாம என்ன நினைக்கிறோமோ அதுக்கு ஒரு ஒரு சவால் விடுற மாதிரி இருக்கு இந்த பகுதி. பொருள் வசதி கம்மியா இருந்தா மட்டும் போதுமா? அதுதான் ஏழ்மையா? இல்ல அதுக்கு மேல வேற ஏதாவது இருக்கா?
சரி.
அதைத்தான் இந்த தியானம் கொஞ்சம் வெளிச்சம் போட்டு காட்டுதுன்னு நினைக்கிறேன். உங்களுடைய பர்சனல் பலம், உங்க வளம், இதை பத்தி ஒரு புதுசா ஒரு புரிதல் கிடைக்கலாம். வாங்க கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
சரி, முதல் வரியே பாருங்களேன். பொருள் குறைந்து போய்விட்டதனால் நீ ஏழையாய் விட்டாயா அப்படின்னு கேக்குது. அதாவது நம்மகிட்ட பொருள் குறைஞ்சதுனால இல்ல காசு கம்மியானதுனாலே நாம ஏழைன்னு ஆயிடுவோமா?
ம் இதுதான் அந்த அடிப்படையான கேள்வி.
ஆமா, இது பொதுவா நாம ஏழ்மையை பார்க்கிற விதத்தையே கொஞ்சம் கேள்வி கேக்குது.
கரெக்ட். இந்த பகுதி என்ன சொல்ல வருதுன்னா, ஏழ்மைங்கிறது உங்ககிட்ட என்ன இருக்குங்கிறத பொறுத்தது இல்ல, நீங்க உள்ளுக்குள்ள எப்படி இருக்கிறீங்கிறத பொறுத்ததுன்னு சொல்லுது.
ஓ.
அதனாலதான் ஏழ்மை பொருளை பொறுத்ததன்று அப்படின்னு ரொம்ப அழுத்தமா சொல்லுது. இது வந்து வெறும் பணப்பற்றாக்குறைய பத்தி மட்டும் பேசல.
ஆனா ஒரு நிமிஷம், நடைமுறையில பார்த்தா பொருள் இல்லைன்னா கஷ்டம்தான் இல்ல? சாப்பாடு, வீடு, துணிமணின்னு அடிப்படை தேவைக்கே பணம் வேணுமே. இதை வெறும் மனநிலையை மட்டும் வச்சு எப்படி பார்க்கறது?
இல்ல, நீங்க சொல்றது சரிதான். அது ஒரு நல்ல கேள்வி. இந்த பகுதி வந்து பொருள் தேவை இல்லேனோ இல்ல கஷ்டமே வராதுன்னோ சொல்லல. ரியாலிட்டியை ஏத்துக்காம இல்ல. ஆனா அது என்ன கேக்குதுன்னா, உண்மையான ஏழை யாரு அப்படிங்கிற கேள்விய வேற ஒரு லெவலுக்கு எடுத்துட்டு போகுது.
சரி.
பொருள் இல்லாம வர்ற கஷ்டம் ஒரு பக்கம், ஆனா அந்த கஷ்டத்தை பார்த்து மனசு உடைஞ்சு போகுதே, அந்த மனநிலை தான் உண்மையான ஏழ்மைன்னு இந்த தியானம் சொல்லுது. உங்ககிட்ட என்ன இருக்குங்கிறத விட நீங்க எப்படி இருக்கீங்கங்கிறது தான் முக்கியம்.
ஓ, அப்படியே சொல்றீங்க. சூழ்நிலையை விட அதை நாம எப்படி ஹேண்டில் பண்றோங்கிறதா முக்கியம்னு வருது. இங்க தான் அந்த மன உறுதிங்கிற வார்த்தை வருது இல்லையா?
அதேதான்.
மன உறுதி படைத்திருப்பவன் ஏழை அல்லன்னு சொல்லுது. இந்த மன உறுதி அது எப்படி ஒருத்தரை ஏழை இல்லைன்னு ஆக்கும்?
ஆமா, அந்த மன உறுதி தான் இங்க முக்கியமான கருத்து. அது மட்டுமல்ல, கஷ்ட தசையையும் மன உறுதி ஒழுங்குபடுத்தி விடுகிறதுன்னு சொல்லுது.
ஒழுங்குபடுத்திடுமா?
ஆமா. ஒரு உதாரணம் சொல்லணும்னா, இப்போ ஒரு புயல்ல கப்பல் மாட்டிக்கிச்சுன்னு வச்சுக்கோங்க. கப்பலை ஓட்டுற அந்த மாலுமி.
சரி.
புயல்ங்கிறது வெளியில இருக்கிற கஷ்டம். ஆனா அந்த மாலுமியோட மன உறுதி இருக்கே, அதுதான் அந்த நிலைமையிலும் கப்பலை கரெக்டா கொண்டு போக ஹெல்ப் பண்ணுது.
ம்
டைரக்ஷன் மாறாம, நம்பிக்கையை விடாம அந்த புயலை சமாளிக்கிற திறமை, அந்த உறுதி இல்லைன்னா அவ்வளவுதான், கப்பல் கண்ட்ரோல் இல்லாம போயிடும். நம்ம வாழ்க்கை கஷ்டங்களும் அப்படித்தான்.
ஆமா, அந்த உதாரணம் நல்லா புரிய வைக்குது. ஆனா இந்த மன உறுதிங்கிறது சில சமயம் பிடிவாதம் மாதிரி கேக்குதே, இல்ல எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு போறதுன்னு அர்த்தமா?
இல்ல இல்ல, அது வெறும் பிடிவாதம் இல்ல. பிடிவாதம்னா கண்ணை மூடிட்டு ஒரே விஷயத்துல நிக்கிறது. மன உறுதிங்கிறது வேற. அதுல ஒரு தெளிவு இருக்கும், ஒரு நிதானம், ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கும்.
ஓகே.
கஷ்டம் வந்தா சிலர் என்ன பண்ணுவாங்க, ஐயோ போச்சே எல்லாம் அப்படின்னு புலம்பி உடைஞ்சிடுவாங்க. அவங்கள தான் இந்த பகுதி மனம் தளர்வுறுபவன் அப்படின்னு சொல்லுது. அவங்க தான் உண்மையான ஏழைன்னு சொல்லுது.
ம் சரி.
ஆனா இன்னும் சிலர் இருப்பாங்க, சரி இப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சு நிதானமா உறுதியா அந்த சிச்சுவேஷனை ஃபேஸ் பண்ணுவாங்க. அவங்க தான் உறுதியுடன் சமாளிப்பவன். அவங்க கிட்ட பொருள் இருக்கோ இல்லையோ, மனசளவுல அவங்க ஏழைகள் இல்ல.
இது கேட்கும்போது நம்மள நாமளே கொஞ்சம் யோசிச்சு பார்க்க தோணுது. கஷ்டமான நேரத்துல நாம எப்படி நடந்துக்கிறோம்? மனசு தளர்ந்து போகுதா, இல்ல சமாளிக்க முயற்சி பண்றோமா? சரி, இந்த மன உறுதியை எப்படி வளர்த்துக்கிறது? அத பத்தி ஏதாவது சொல்லுதா இந்த பகுதி?
நேரடியா எப்படி வளர்க்கறதுன்னு சொல்லலனாலும் அதுக்கு ஒரு முக்கியமான கீ, ஒரு திறவுகோல் மாதிரி அடுத்த வரியில சொல்லுது. அதுதான் இந்த பகுதியோட ரொம்ப ஆழமான இடம்னு நான் நினைக்கிறேன்.
அப்படியா? என்ன வரி அது? சொல்லுங்க.
கடவுளோடு கூட்டுறவு கொண்டிருப்பதால் நான் பெறுதற்கரியதை பெற்றவனாகிறேன். இந்த வரிதான். இங்கதான் எது உண்மையான செல்வம்ங்கிற கேள்விக்கு ஒரு ஒரு போல்டான பதில் கிடைக்குது.
கடவுளோடு கூட்டுறவு பெறுதற்கரியது. இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் விளக்க முடியுமா? பொருள் செல்வம், உலக அறிவு இதெல்லாம் தாண்டி வேற என்ன பெறுதற்கரியது இருக்கு?
இங்க பெறுதற்கரியதுங்கிறது வந்து பொருள் செல்வத்தால ஒரு நாளும் வாங்க முடியாத ஒண்ணு. அது வந்து ஒரு அசைக்க முடியாத மன அமைதியா இருக்கலாம்.
ம் அமைதி.
இல்ல எந்த சூழ்நிலையிலயும் தளராத ஒரு இன்னர் ஸ்ட்ரெங்த், ஒரு உள் வலிமையா இருக்கலாம். இல்லைன்னா வாழ்க்கைய அதோட நல்லது கெட்டத ஒரு சரியான பார்வையோட பாக்குற பக்குவமா இருக்கலாம்.
சரி.
இந்த பகுதி என்ன சொல்ல வருதுன்னா, இந்த உள்நிலை செல்வம், இந்த மன அமைதி, இந்த பக்குவம், இது எல்லாமே அந்த கடவுளுடனான கூட்டுறவிலிருந்து கிடைக்குது. இதுதான் மெட்டீரியல் வெல்த்தை விட பல மடங்கு உயர்ந்த நிலையான செல்வம்.
அப்போ மன உறுதிக்கும் இந்த நீங்க சொன்ன இறை கூட்டுறவுக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குன்னு சொல்றீங்களா?
நிச்சயமா. அந்த உள்நிலை தொடர்பு தான் மன உறுதிக்கு ஒரு பேஸ்மெண்ட் மாதிரி, ஒரு ஆதாரமா அமையுதுன்னு இந்த பகுதி குறிப்பா சொல்லுது.
ஓ.
புயல்ல மாலுமிக்கு லைட் ஹவுஸ் மாதிரி இந்த உள்நிலை தொடர்பு வந்து கஷ்ட காலத்துல நமக்கு வழிகாட்டி மன உறுதிய கொடுக்குது. ஒரு மாதிரி ஒரு ஸ்பிரிச்சுவல் ஆங்கர் மாதிரி வச்சுக்கலாம்.
ஸ்பிரிச்சுவல் ஆங்கர், நல்லா இருக்கு.
இதை இன்னும் ஆழமா புரிஞ்சுக்க தாயுமானவரோட ஒரு பாட்டை இங்க கம்பேர் பண்ணி பார்க்கலாம். அவர் என்ன பாடுறாருன்னா, உணர்த்தும் உனை நாடாது உணர்ந்தவைகளையே நாடி இனக்குருமன் ஏழைமைதான் என்னே பராபரமே.
அடடா, என்ன அழகான வரி! இதுக்கு என்ன அர்த்தம்?
தாயுமானவர் வந்து கடவுளை பார்த்து சொல்றாரு, எல்லாத்தையும் எனக்கு புரிய வைக்கிற மூலமான உன்னை நான் தேடாம இந்த உலகத்துல நான் கண்ணால பார்த்து காதால கேட்டு கத்துக்கிட்ட விஷயங்களையும் பொருட்களையும் மட்டுமே தேடி அலையிறனே, என்னோட இந்த அறியாமை, இந்த ஏழைமை, இது எவ்ளோ பெருசு இறைவா அப்படின்னு வருத்தப்படுறாரு.
அப்போ
அதாவது கடவுளை மறந்துட்டு இந்த உலக விஷயங்களுக்கு பின்னால ஓடுறது இருக்கே, அதுதான் உண்மையான ஏழ்மை, உண்மையான பற்றாக்குறைன்னு அவர் சொல்றாரு.
அடிங்கப்பா. அப்போ சுவாமி சித்பவானந்தர் சொல்றதும் தாயுமானவர் வருத்தப்படுறதும் கிட்டத்தட்ட ஒரே விஷயத்தை நோக்கி தான் போகுது. உண்மையான செல்வம்ங்கிறது அந்த ஹையர் கனெக்ஷன்ல இருக்கு. அதை தேடாம வெறும் உலகப் பொருளை தேடுறது தான் உண்மையான ஏழ்மை. இது இது ஒரு கம்ப்ளீட்லி புது பார்வை.
ஆமா, இந்த பார்வை வந்து செல்வத்துக்கான டெஃபினிஷனையே மாத்தி எழுதுது. உங்க பேங்க் அக்கவுண்ட்ல எவ்ளோ இருக்குங்கிறத விட உங்க மனசு அக்கவுண்ட்ல எவ்ளோ உறுதி, அமைதி, தெளிவு இருக்குங்கிறது தான் முக்கியம்னு சொல்லுது.
ம்.
அந்த உள்நிலை செல்வம் உங்ககிட்ட இருந்தா வெளியில இருக்கிற சூழ்நிலைகள் உங்களை அவ்ளோ சீக்கிரம் அசைக்க முடியாது.
இதை யோசிக்கும்போது நம்ம சமூகத்துல இருக்கிற பொதுவான எண்ணங்களுக்கு இது எவ்வளோ ஆப்போசிட்டா இருக்கு. நாம எப்பவும் வெளியில தெரியற விஷயங்களை வச்சுதானே ஒருத்தரை எடை போடுறோம், அவங்களோட வீடு, கார், வேலை, சம்பளம்னு. ஆனா இந்த தியானம் நம்ம கவனத்தை டோட்டலா உள்நோக்கி திருப்புது.
உண்மைதான். இது ஒரு வித ஒரு விதத்துல புரட்சிகரமான சிந்தனைனே சொல்லலாம். பொருள் வசதி முக்கியம் இல்லைன்னு சொல்லல, ஆனா அது மட்டுமே வாழ்க்கையோட அளவுகோல் கிடையாதுன்னு சொல்லுது.
கரெக்ட்.
உண்மையான ஒரு திருப்தி, ஒரு பாதுகாப்புங்கிறது உள்ள இருந்து வரணும். வெளியில இருந்து வர்ற எதுவுமே பெர்மனன்ட் இல்ல. அது எப்ப வேணா மாறலாம். ஆனா நீங்க உள்ளுக்குள்ள உறுதியா இருந்தீங்கன்னா அந்த மாற்றங்களை ஃபேஸ் பண்ற சக்தி உங்களுக்கு இருக்கும்.
அப்போ இதோட முக்கியமான மெசேஜை ஷார்ட்டா சொல்லணும்னா இப்படி சொல்லலாமா? ஏழ்மைங்கிறது வெறும் பணப்பற்றாக்குறை இல்ல, அது ஒரு மனநிலை. அதாவது கஷ்டத்தை பார்த்து துவண்டு போற நிலை.
சரி.
அதே மாதிரி செல்வம்ங்கிறதும் வெறும் பொருள் சேர்க்கிறது இல்ல, அதுவும் ஒரு மனநிலை. மன உறுதியோட, தெளிவான பார்வையோட, ஒருவேளை அந்த உயர்ந்த உள்நிலை தொடர்போட வாழறது. அப்படிதானே?
மிகச்சரியா சொன்னீங்க. சுருக்கமா சொல்லணும்னா இது செல்வத்தையும் ஏழ்மையும் பொருளை வச்சு அளக்கறதுல இருந்து மனச வச்சு அளக்கறதுக்கு மாத்துது. உங்களோட உண்மையான சொத்து உங்க மனசுல தான் இருக்கு.
இது நம்ம டெய்லி லைஃப்ல ஒரு பெரிய இம்பாக்ட் உண்டாக்கக்கூடிய ஒரு சிந்தனை. நாம கவலைப்படுற நிறைய விஷயங்கள், பொருள் போயிடுச்சு, தோல்வி ஆயிடுச்சு, கஷ்டமா இருக்கு, இதெல்லாம் வேற மாதிரி பார்க்க இது ஹெல்ப் பண்ணும்.
நிச்சயமா. பொருள் குறைஞ்சிடுச்சின்னு கவலைப்படும்போது, சரி என்கிட்ட இருக்கிற மன உறுதி குறையலையே அப்படின்னு கேட்டுக்க தோணும். ஒரு தோல்வி வரும்போது இது என் திறமைய குறைச்சிடல, இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு பார்க்க ஹெல்ப் பண்ணும்.
ம்.
அந்த கடவுளுடனான கூட்டுறவுங்கிறது கூட அவரவர் நம்பிக்கைப்படி புரிஞ்சுக்கலாம். அது ஒரு யூனிவர்சல் எனர்ஜியா இருக்கலாம், இயற்கையா இருக்கலாம், இல்ல உங்க டீப் பிலீஃபா இருக்கலாம். அந்த தொடர்பு, அந்த நம்பிக்கை உங்களுக்கு ஒரு பலத்தை கொடுக்கும்.
இந்த நவம்பர் ஆறாம் தேதிக்கான தியானம் பாருங்க, கொஞ்சம் வரிகள்ல எவ்வளோ ஆழமான ஒரு வாழ்க்கை தத்துவத்தை சொல்லியிருக்குங்கிறது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
ஆமா, சுவாமி சித்பவானந்தரோட எழுத்துக்களோட ஸ்பெஷாலிட்டியே அதுதான். ரொம்ப சிம்பிளான வார்த்தைகள்ல டீப்பான கருத்துக்களை சொல்றது. இந்த ஒரு பக்க சிந்தனையே ஒரு நாள் முழுசுக்குமான மன அமைதியையும் தெளிவையும் தரக்கூடியதுதான்.
சரி, இன்னைக்கு நாம பேசின இந்த பகுதியில இருந்து கிடைச்ச முக்கியமான புரிதல் என்னன்னா, செல்வம்ங்கிறது நீங்க வச்சிருக்கிற பொருட்களோட லிஸ்ட் இல்ல, ஏழ்மைங்கிறது உங்க பேங்க் பேலன்ஸ்ல இருக்கிற ஜீரோஸ் இல்ல.
ஆமா.
அது ரெண்டுமே உங்க மன உறுதி, உங்க பார்வை, உங்க உள்நிலை தொடர்பை பொறுத்தது.
நீங்க யோசிச்சு பார்க்கறதுக்கு ஒரு கடைசி கேள்வி. இந்த தியானம் சொல்ற மாதிரி உண்மையான செல்வம்ங்கிறது மன உறுதியும் ஒரு விதமான உயர்ந்த உள் தொடர்பும்னா, உங்களோட இப்போதைய பொருள் நிலை என்னவா வேணோ இருக்கலாம், அத பத்தி இல்ல. அந்த உள் செல்வத்தை, அந்த மன உறுதிய, அந்த தெளிவ உங்க அன்றாட வாழ்க்கையில நீங்க எப்படி கொஞ்சம் கொஞ்சமா வளர்த்துக்க முடியும்?
ம் நல்ல கேள்வி.
இந்த பகுதி சொல்ற அந்த மன உறுதிய பலப்படுத்த இன்னில இருந்து நீங்க என்ன ஒரு சின்ன ஸ்டெப் எடுத்து வைக்கலாம்? ஒருவேளை ஒரு பிரச்சனை வரும்போது உடனே கோவப்படுறதுக்கு பதிலா ஒரு நிமிஷம் பொறுமையா யோசிக்கிறதா?
ஆமா.
ஏய உங்ககிட்ட இருக்கிற நல்ல விஷயங்களை கொஞ்சம் நினைச்சு பாக்குறதா? இல்ல உங்க நம்பிக்கைப்படி அந்த உள்நிலை தொடர்பை இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆக்கி ஒரு சில நிமிஷம் ஒதுக்குறதா? யோசிச்சு பாருங்க.
ரொம்ப நன்றி. இந்த ஆழமான சிந்தனை பயணத்துல எங்களோட இணைஞ்சிருந்ததுக்கு மிக்க நன்றி. மீண்டும் சந்திப்போம்.
நன்றி.